வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க. வடக்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. ரெண்டு வீடு ஒட்டுக்கா இருக்குதுங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒட்டுக்கா வாங்குறனாலுமே வாங்கிக்கலாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்துங்க கார் பார்க்கிங் ஏரியாங்க. போருங்க, தண்ணி தொட்டி அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோடு இருக்குது. அவுட்டர் பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிறக்கு படின்ட்டுங்க எல்லாமே இருக்குது. சைடில் வென்டிலேஷனுக்கு கேப்பும் இருக்குதுங்க. 10 அடிக்கும் டைல்ஸ் ஒடிக்கிறாங்க. டோர் பார்த்தீங்கன்னா நல்லா 5க்கு 8ங்கிற அளவில் பெரிய சைஸ் டோராகவே போட்டிருக்காங்க. இது வந்து ஹாலுங்க. 20க்கு 17 நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குதுங்க. டிவி யூனிட்டோடையே இருக்குது. வித் ஃபால் சீலிங்க, 4க்கு 2 டைல்ஸுங்க அப்படின்ட்டுங்க. நல்லா டார்க் அண்ட் லைட் கலரில் கொடுத்துங்க, அட்ராக்டிவாக இருக்குது. மொத்தம் வந்துங்க இது வந்து 2.75 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே இருக்குதுங்க. இது வந்து கிச்சனுங்க வித் அட்டாச் டைனிங்கோடு வந்துடும். 8க்கு 16ங்கிற அளவுலிங்க வித் கபோர்டோ இருக்குங்க. மாடுலர் கிச்சனோடய வந்துடுதுங்க. இது டைல்ஸுங்க, கிரானைட் அப்படின்னு போட்டுங்க பக்கா நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. DTCP அப்ரூவலுங்க, பிளான் அப்ரூவல் அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோடு இருக்குது. லோன் போகிறதுனாலுமே 70 to 80% வரைக்குமே வாங்குறவங்களை பொறுத்துங்க, சிபில் ஸ்கோரை பொறுத்துங்க லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. இது வந்து ஒரு சின்ன பெட்ரூமுங்க. 8க்கு 10ங்கிற அளவில் இருக்குது. அதுவாக அட்டாச் இருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூமே வந்துங்க அட்டாச் வந்துடும். நேராக ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்துங்க மாஸ்டர் பெட்ரூமு. 8க்கு 16ங்கிற அளவுலைங்க பெரிய சைஸாகவே இருக்குது. நல்லா பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே பிராண்டடு டைல்ஸுங்க, பிராண்டடு பெயிண்டிங்கு, UPVC டோருங்க வித் அட்டாச்சோடு வந்துடுது பாருங்கள். இது வந்து வெஸ்டர்ன் டைப்லேங்க 4க்கு 8ங்கிற அளவில் இருக்குது. எல்லாம் செல்ஃப் எல்லாமே வந்துங்க கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. டிவி யூனிட்டுமே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் வடக்கு, கணக்கம்பாளையம் பிரிவுங்க. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்துங்க அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.